நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். திருச்செங்கோடு நகராட்சி சார்பாக நம்முடைய திருச்செங்கோடு சந்தைப்பேட்டை பகுதியிலே ஒரு அருமையான திட்டம் தமிழக அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நாளை தொடங்கி வைக்க உள்ளார். அது என்ன திட்டம்னு நீங்க கேட்கலாம். அருமையான திட்டம்னு சொல்றீங்களே, அது என்ன திட்டம் அப்படின்னு சொல்லி. அதாவது நம்ம வந்து தெப்பத்தேர் இழுத்தோம், அதுக்கப்புறம் தைப்பூச தேர் இழுத்தோம். ஆன்மீக பணியில வந்து இதெல்லாம் பர்மிஷன் வாங்கி நம்முடைய மாவட்ட கழக ஆட்சியாளர் வந்து பர்மிஷன் வாங்கி கொடுத்தாங்க. நம்ம வந்து இதெல்லாம் இழுத்தோம். இப்போ நம்ம செய்ய போறது வந்து அது வந்து ஆன்மீக பணி. இது நாளைக்கு செய்ய போறது வந்து அறிவுசார் பணி. அறிவுசார் பணி அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இது உங்களுக்கு நூலகம் மற்றும் அறிவுசார் மையம், திருச்செங்கோடு நகராட்சி நூலகம் மற்றும் அறிவுசார் மையங்கிறது தான் நாளைக்கு திறக்க இருக்க போறது. இந்த நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் அப்படின்றது நாலேஜ் சென்டர். இது வந்து நம்ம பிஎஸ்என்எல் ஆபீஸ் ஈரோடு ரோட்ல இருக்க பிஎஸ்என்எல் ஆபீஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல வந்து நம்ம நாளைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் திறக்கிறாங்க. இது வந்து நம்ம இதுதான் அறிவுசார் மையத்தோட தோற்றம். நாளைக்கு நீங்க அவன் அனைவருமே கட்டாயம் வரணும் இந்த அறிவுசார் மையத்துக்கு. திறப்புலா இருக்கு. நீங்க அனைவருமே இதுவே அழைப்பாயிட்டு கொண்டு கழக உடன்பிறப்புகளும் பொதுமக்களும் நண்பர்களும் அனைவருமே இந்த அறிவுசார் மையத்துக்கு நீங்க வந்து திறப்புலாவுக்கு வரணும். இதெல்லாம் நம்ம உட்கார்ந்து படிக்கிறதுக்கான டேபிள்ஸ். அதாவது இங்க வர நூலகத்துக்கு வரக்கூடிய பொதுமக்களும் கல்வி கற்றுக்கொள்ளக்கூடிய அதாவது மாணவ மாணவிகளும் உட்கார்ந்து படிப்பதற்கான டேபிள்ஸ் இது. இங்க வந்து அதாவது இந்த லைப்ரரியில இங்க வந்து உட்கார்ந்து புக்ஸ் எடுத்துக்கிட்டு படிக்கலாம். இந்த புக்ஸ் படிக்கிறதுக்கு என்னென்ன புக்ஸ் அப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இங்க நீங்க திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அறிவுசார் மையத்துல வந்து நீங்க என்ன பயன், இந்த அறிவுசார் மையத்துல வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா வந்து நீங்க இந்த புக் டேக்ல இருக்கக்கூடிய புக்ஸை பாருங்க. அதாவது ஒரு ஒரு பிஹெச்டி பண்ற கூட ஸ்டூடெண்ட்டுக்கு, ஜேஇ எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு, நீட் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு, இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய புக்ஸ் எல்லாமே வந்து சுப்பீரியர் புக்ஸாக தான் வந்து இங்க இருக்க புக்ஸ் எல்லாம் இருக்கு. CAT exam, CLAT exam, NEET, J E E main, இப்போ உங்க படிக்கிற மாதிரி அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தா சிஸ்டம் ஐடிக்கு படிக்கணும், எம்சிஏ படிக்கிறவங்களுக்கு, எம்பிஏ படிக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி உங்களுக்கு எம்காமு, பேங்க் எக்ஸாம் எழுதுறவங்க, வங்கி எழுத்துற எக்ஸாமு, ஐபிஎஸ் எழுதுறவங்க, ஐஏஎஸ் எழுதுறவங்க, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் இந்த இடத்துல வந்து நம்ம புக்ஸ் வந்து இப்போ பத்து லட்சம் ரூபாய்க்கான புக்ஸை வந்து வாங்கி நம்ம இங்கே வச்சுருக்கோம். இந்த இடத்துல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறதுக்கு, இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறதுக்கு ஒரு ஏழை குழந்தைகள், ஏழை பள்ளியில் படிக்கிறவங்க, அவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறதுக்கு போய் புக்ஸ் வாங்குறதுக்கு என்ன புக்ஸ் வாங்க முடியும்? ஒரு மினிமம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபாய்க்கு புக்ஸ் வாங்க முடியும். ஆனால் அவங்க பத்து லட்ச ரூபாய்க்கான புக்ஸுகளை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இந்த இதில் எல்லாமே வந்து டிஆர்பி எக்ஸாம் எழுதுறதுக்கான புக்ஸு, டிஆர்பியில் இருக்கக்கூடியது. இது எல்லாமே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறதுக்கான புக்ஸ். இந்த புக்ஸ் எல்லாமே டிஎன்பிஎஸ்சி பொது அறிவு வினா வரை இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறதுக்கான புக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி எஸ்எஸ்சி புக்ஸ், இது எல்லாமே உங்களுக்கு வந்து பொது அறிவுக்கான புக்ஸ், ஜென்ரல் நாலேஜுக்கான புக்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து லா சம்பந்தமான புக்ஸு. இந்த புக்ஸ் எல்லாமே லா சம்பந்தமான புக்ஸு. இது பயாலஜி, இங்கிலீஷ் கிராமரு சம்பந்தமான புக்ஸு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் கேடு, பிசிக்ஸு, இந்த மாதிரி சம்பந்தமான புக்ஸ். இது எல்லாருமே பார்த்தீங்கன்னா படித்து நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம். U P S C civil ex service course வேறெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து general studies, U P S C course books, U G C books எல்லாமே வந்து இது பத்து லட்சம் ரூபாய்க்கு புக்ஸை வந்து இங்கே இன்னும் நிறையா புக்ஸ் வர வேண்டியிருக்கு. போலீஸ் எக்ஸாம் எழுதுறதுனா போலீஸ் எக்ஸாமு, இந்த மாதிரி காவல் ஆய்வாளர்கள் தேர்வு, போலீஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கான புக்ஸ், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ புக்ஸும் சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கான புக்ஸ் இதெல்லாம். டெட் எக்ஸாம் எழுதுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த புக்ஸ் எல்லாம் டெட் எக்ஸாம் எழுதுறதுக்கு இந்த மாதிரியான புக்ஸுகளெல்லாம் இங்கே வாங்கி வச்சு இந்த அறிவுசார் மையத்தை திறக்கிறோம். அந்த அறிவுசார் மையத்தை கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கணும். இதை வந்து நம்ம ஊரில் இருக்கிற அறிவுசார் மையத்தை படிக்கிறவங்க இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. இதை பார்த்துட்டு நிறையா பேர் பயன்பெறட்டும். இவங்க எல்லாருமே இதை வந்து பயன்படுத்தி இந்த நம்ம ஊர்லேருந்து அதிக அளவில் எல்லா எக்ஸாம்லையும் எழுதி நிறைய அரசாங்க உத்தியோகத்திலையும் அரசாங்க வேலைகளிலும் வந்து வந்து அதே மாதிரி central general government central government எக்ஸாம்லையும் pass ஆகி அவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் போகணும். அதற்காக இந்த தமிழக அரசு வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு அருமையான திட்டத்தை திருச்செங்கோடு நகரத்தில் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறது. இந்த திருச்செங்கோடு நகரில் ஏற்பாடு செய்து கொடுத்த இந்த திட்டத்தை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளணும். இது ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு திட்டம். இந்த மாதிரி ஒரு நூலகத்தை ஏற்படுத்தி இந்த நூலகத்தில் வந்து அனைவரும் உட்கார்ந்து படிக்கிறதுக்கான ஏற்பாடு செய்து இந்த சிஸ்டம்லாம் பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீட் சிஸ்டம்ஸ் இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே உங்களுக்கு நீங்கள் தேவையான விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நீங்கள் உட்காந்து நீங்கள் எல்லாமே படிக்கிறதுக்கான இந்த சிஸ்டத்தை யூஸ் பண்ணி படிக்கிறதுக்காக இந்த சிஸ்டம்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த சிஸ்டத்தை பயன்படுத்தி கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே உங்கள் எக்ஸாமுக்கு தேவையான ப்ரிப்பேர், உங்களுக்கு தேவையான படிப்புக்கு தேவையான கல்விக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் இதில் வந்து நீங்கள் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதிரி நம்ம நகரத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம்னா இது வந்து நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தான். சமூக நீதி அப்படின்றது இதுதான். அதாவது படிக்கிறதுக்கு ஏழைக்குள்ள படிக்கிறதுக்கு வசதி இல்லாதவங்க படிக்கிறதுக்கு ஏற்படுத்தி அவங்கள படிக்க வச்சு அவங்களுக்கு நல்ல வேலை வாங்கி தர வேண்டும் என்ற எண்ணத்தோடு நம்ம தமிழக முதல்வர் வந்து இந்த திட்டத்தை திருச்செங்கோடு பண்ணியிருக்காங்க. இது நாளைக்கு நம்ம திறக்க உள்ளோம். இந்த நாளைக்கு திறக்க உள்ளதுல கண்டிப்பா நீங்க எல்லாருமே கலந்துக்கணும். இதை வந்து நீங்க பார்க்கணும். இந்த இடத்துல எப்படி பண்ணியிருக்கோம், எவ்வளவு அழகா பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல நம்முடைய அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருமலையிலிருந்து பார்த்தா ஒரு நல்ல வியூவோட கண்டிப்பா வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இங்க ஒரு நல்ல வேலைப்பாடுடன் கூடிய ஒரு வேலைகளை நம்ம வந்து செஞ்சு இந்த இடத்த நாளைக்கு திறக்க இருக்கோம். இதை திறக்க இருக்கிறதுல வந்து கண்டிப்பா இது வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். எங்களுக்கு வந்து இதை திறக்கிறத விட இதனால நிறைய பேர் பலன் அடைகிறதுனால தான் எங்களுக்கு பெருமையான விஷயமா இருக்கும் அப்படின்றத நான் இந்த இடத்துல தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அனைத்து நகரமன்ற உறுப்பினர்களும், கட்சி பிரமுகர்களும், திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நண்பர்களும், மற்ற அனைத்து கட்சி நண்பர்களும், பொதுமக்களும் அனைவரும் வந்து இதை வந்து பயன்படுத்தி இதை எடுத்து சொல்லி மக்கள்கிட்ட வந்து கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த மாதிரி ஒரு நூலகம் இருக்கு, இந்த மாதிரி அது பொதுமக்களுக்கு பயன்பட வகையில் ஒரு அறிவுசார் மையம் இருக்குன்றதை சொல்லி கண்டிப்பாக அதை பார்க்குறவங்க அவங்களுக்கெல்லாம் தகவலை சொல்லி அவங்கள எல்லாத்தையும் இங்கே வர சொல்லி படிக்க வச்சு நம்ம ஊரில் கண்டிப்பாக இதனால் நிறையா குழந்தைங்க பலனடைஞ்சாங்க, இதனால் நிறைய பேர் வேலைக்கு போனாங்கன்ற ஒரு இதை ஏற்படுத்தி கொடுக்கணுன்ற அவங்கள மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த அறிவுசார் மையத்தில் இன்னும் நிறைய புக்ஸை கொண்டு வந்து கொடுப்போம். நம்ம என்னென்ன வந்து நம்மளால் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்வோம். இங்கே இருக்க திருச்செங்கோட்டில் கண்டிப்பாக நம்ம ஒரு எப்படின்னா நம்ம ஊரையும் நல்லபடியாக நல்லா டெவலப் பண்ணும், இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் உயர்த்தணும், இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய கல்வி தரத்தையும் உயர்த்தணும் அப்படின்றது தான் நம்முடைய நோக்கம். நம்முடைய உழைப்புக்கு அதுதான் வந்து நம்ம ஒரு ஒரு ஊதியமாக கேட்குறோம். அதனால் அனைவரும் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குழந்தைகள்லாம் கண்டிப்பாக வந்து இதை வந்து பாருங்க. இங்கே இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் பார்த்துட்டு இதை பயன்படுத்துங்க. நாளைக்கு கண்டிப்பாக இதையே அழைப்பாக ஏற்படுத்தி அண்ணன் சொல்லலன்னு நினைக்க வேணாம், சேர்மன் சொல்லலன்னு நினைக்க வேணாம், கண்டிப்பாக இதை ஒரு அழைப்பாக ஏற்படுத்தி எடுத்துக்கொண்டு கண்டிப்பாக அனைவரும் இதற்கு வர வேண்டும். நன்றி, நன்றி, நன்றி.